என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, இன்று 5 நாளைக்கு பிறகு தம்பி கவினுடைய உடலை வாங்கி நல்லடக்கம் செய்வதற்கு உறவினர்கள் வந்து ஒப்புக்கொண்டாங்க. அதன் அடிப்படையில் இன்று திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய தம்பி கவினுடைய பூத உடலானது இன்று அவர் சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தில் நல்லடக்கம் வந்து செய்யப்படுது 4 மணி அளவில். இதில் மக்கள் பெருந்தெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. அதே போல் இயக்கங்கள், கட்சிகள் இது போன்ற ஆட்களும் வந்து அந்த இறுதி மரியாதை ஊர்வலத்தை வந்து கலந்துக்கிறதாக செய்திகள் வந்து கேள்விப்பட்டோம். அதாவது நீ அவ்வளோதான், நீ தன்னால் பேசும் பொருளாக இருந்தது. நீ இந்த கால வழக்கு வந்து எந்த நிலுவையில் இருக்குது, இது ஃபாலோ பண்ணுறாங்களா, ஃபாலோ பண்ணாமல் விடுறாங்களா, இல்லை மற்ற வழக்குகள் மாதிரி இதுலேயும் கொலை குற்றவாளிகளும் தப்பிக்க போகிறாங்களா அப்படின்றத நீ இதை யார் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இறந்துட்டாங்க, அப்போதைக்கு எல்லாரும் கண்டன குரல் எழுப்பணும். கடந்து முடிந்து அடுத்த நிகழ்வை நோக்கி நம்ம மக்கள் வந்து ஓட ஆரம்பிச்சிருவோம். இது தொடர்ந்து அது நடக்கக்கூடிய நிகழ்வு தான். இப்போ இந்த காணொலி எதற்காண்டி பதிவு செய்கிறோம் அப்படின்னா, நேற்று கவினுடைய காதலி தெளிவாக திட்டவட்டமாக அந்த பெண் வந்து நானும் கவினும் எந்த அளவுக்கு உண்மையாக நேசித்தோம் அப்படின்றத வந்து அந்த பெண் வந்து ஷார்ட்டாக சொல்லிருச்சு. ஆனால் நடந்த படுகொலைக்கு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இதில் நிறையா வந்து யாரோ ஒருவர் சொல்லி கொடுத்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டது. அதை நம்ம அப்பாட்டமாகவே வந்து நேற்றே வந்து நம்ம சொல்லியிருந்தோம். இது மக்களே வந்து புரியும், நம்ம சொல்லணும் அவசியம் கிடையாது அப்படின்னு. ஏன்னா அந்த நிகழ்வில் பல்வேறு அரசியல் தலைவர்லாம் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது திட்டவட்டமாகவே வந்து தெரிய வந்துடுது. இப்போ நம்ம எதற்காண்டி இந்த காணொலி வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து மென்ஷன் பண்ணி பேசுகிறோம் அப்படின்னா, அதாவது கவினை படுகொலை செஞ்ச சுஜித்ன்ற அந்த இளைஞர் நல்ல தடகள வீரராகவும் ஸ்போர்ட்ஸில் நல்ல பிளேயராகவும் வந்து விளங்குனதாக, இப்பேற்பட்ட ஆளை வந்து கொலகாரனாக மட்டுமே வந்து காட்டுறீங்க, அதான் வந்து அந்த பையனோடைய மறு பக்கத்தை வந்து காட்ட மாட்டேங்கிறீங்க ஊடகங்கள்லாம். அதே போல் தன்னோட அக்கா வந்து இப்படி பண்ணிட்டான்னு ஏதோ ஆத்திரத்தில் அந்த தம்பி வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான், அன்றைக்கி அவனோட லைஃப் போச்சு, கவினோட உயிர் போச்சு, சுஜித்தோட வாழ்க்கை போச்சு அப்படின்ற மாதிரி அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள்லாம் சொல்கிறீங்க. அதை நம்ம ஏற்றுக்கிறோம். ஏன்னா அது ஒரு சில வீடியோலாம் பார்த்தோம், நிறையா ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டது, அதே போல் நிறையா பதக்கங்களும் அந்த கோப்பைகளும் வாங்கின அந்த இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதில் மாற்று கருத்தில் அப்போ இப்பேற்பட்ட ஒரு நபரை ஆயுத பாதைக்கு கொண்டு போனது யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதாவது மறுபக்கத்தை பாருங்க, இவர் கொலை செஞ்ச விஷயத்தை மட்டுமே சொல்கிறீங்க, ஆத்திரத்தில் எடுத்த முடிவு மட்டுமே சொல்கிறீங்க, அவர் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக பாருங்க அப்படின்னு காட்டக்கூடிய இதே அந்த சமூகத்தை சார்ந்த நபர்கள் ஏன் சுஜித்து ஆயுதங்கள், அதாவது அருவாள்லாம் வச்சுக்கிட்டு விதவிதமான ஸ்டில்கள் வந்து இப்போ சிறையில் இருக்கக்கூடிய சுஜித் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவில் ஏன் அந்த சமூகத்தை சார்ந்தவங்க பதிவு செய்யலை? நீங்கள் மறுபக்கத்தை காட்ட சொன்னீங்களே, ஒரு பெரிய தடகள வீரராக இருக்கணும். அதாவது சுஜித்து நல்ல படித்து நல்ல ஸ்போர்ட்ஸில் ஆர்வமுள்ள ஒரு வீரர். அப்பேற்பட்ட வீரர் இடைக்காலங்களில் ஒன்று கூலிப்படை சவகாசமோ இல்லை ரவுடிகளோட சவகாசமாக இருக்குமோ அப்படின்ற கேள்விகள் வந்து எழும்புது. ஏன் எழும்புது அப்படின்னா, இந்த கவினுடைய படுகொலைக்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறையா ஸ்டேட்டஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபோட்டோஸ் வந்து வச்சுருக்காப்புல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமான ஆயுதங்கள், அதாவது இந்த கூலிப்படைகள் இந்த ரவுடிகள் வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் வச்சு ஃபோட்டோ போட்டிருக்காரு. அப்போ இந்த கொலை செய்யறதுக்கு முன்னாடியே இவருடைய பழக்க வழக்கம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வந்து இருந்திருக்குது. இப்பேற்பட்ட ஒரு படித்த பட்டதாரி ஒரு தடகள வீரர் வந்து கையில லத்தி இருக்கணுமே தவிர்த்து வந்து கத்தியை வச்சிருந்திருக்காரு. அதை ஏன் நீங்க வந்து அந்த சமூகத்தை சார்ந்த வந்து பதிவிடலை? அப்ப ஒரு பெண்ணை பத்தி பேச ஆரம்பிச்சோன்னா மட்டும் வந்து இந்த பையனை வந்து இப்படி சித்தரிக்கிறாங்க, அந்த பொண்ணை இப்படி சித்தரிக்கிறாங்க அப்படின்னு இது பண்றீங்களே, இதே அந்த பெண்ணை இந்த தரப்புல இருக்கக்கூடிய வெட்டி இருந்தா என்ன இருந்திருக்கும்? இல்லை அந்த சுஜித்ன்ற பையன் முதல்ல என் குடும்ப கௌரவத்தை நீ வந்து இப்படி வந்து கொண்டாந்து விட்டுட்ட அப்படின்னு, அப்பா மானத்தை வந்து நீ கெடுத்துட்ட அப்படின்னு முதல்ல யாரை விட்டுருக்கணும்? கூட பிறந்த சகோதரி தானே வெட்டி இருக்கணும். அப்போ இன்னொருத்தனை வெட்டுறான்னா அப்போ தாவிட்டு பிள்ளை வந்து உசுறு, மற்றவெல்லாம் மசுரா? இதை ஒரு சில பேர் வந்து அதாவது இந்த தம்பி நல்ல பையன், இவரை வந்து மறுபக்கத்தை பாருங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்போ இதற்கு முன்னாடி இந்த ஆயுதங்கள்லாம் வச்சிருந்த அதற்கு இந்த சமூகம் என்ன சொல்ல வருது? நீங்களே யோசிச்சு பாருங்க. இது குறிப்பிட்ட ஒரு சில நபர்கள் மட்டும்தான், அதாவது நிறைய பேருடைய வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க. அதாவது சாதின்ற பேர்ல அவங்களோட உணர்வுல இப்படி இருந்தால் தான் வந்து இதை வந்து தக்க வச்சுக்கிற முடியும். எங்கேயோ ஒரு படுகொலை நடக்குது, அதாவது ராமர் பாண்டியன் படுகொலை எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு நடக்குது. ஆப்பநாடு மறவர் சங்கம் அந்த கொலை குற்றவாளி போய் ஆஜர்படுத்துது. அப்ப வரக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு எதை விதைக்கிறாங்க? இந்த கொலை குற்றம் என்பது அது என் சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரிதான், அவன் வந்து தண்டனை பெறணும் அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருக்கோம். நம்ம தொடர்ந்து நம்ம வலியுறுத்திட்டு இருக்கிறோம். சிலர் வந்து அமைதியாக இருக்கலாம். இப்போ நாங்கள்லாம் எங்கள் சமூகத்தில் ஒருத்தர் செஞ்சுட்டாருன்னா சில விஷயங்களை அமைதி காத்து நாங்கள் சில விஷயங்களை கடந்து போகிறோம். இல்லை அந்த பெண்ணை வந்து மீண்டும் மீண்டும் வந்து இந்த கவின்ற பையன் வந்து இடையூறு பண்ணா இல்லை டார்ச்சர் பண்ணா அந்த பெண்ணை வந்து வற்புறுத்தினா அப்படின்னா கூட ஏதோ ஆத்திரத்தில் நம்ம அக்கா வந்து விலகி விலகி போகும்போது இப்படி வந்து வந்து இடையூறு பண்ணுறானே அப்படின்னு கூட இந்த விஷயத்தை செஞ்சா சொல்லலாம். கவின் பார்த்தது சென்னையில் ஐடி நிறுவனத்தில், அந்த பெண் இருந்தது சொந்த ஊரில். அப்படி இருக்கும்போது அவங்களோட காதல் என்பது 7 வருட காலங்களாக இருந்திருந்திருக்குது. அது அப்பாட்ட இப்போ சொல்ல வேணாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்ற மாதிரி கவின் சொன்னதாக வந்து அந்த பெண்ணே வாக்குமூலம் சொல்லுது, எங்கள் காதல் வந்து உண்மையான காதல் அப்படின்னு சொல்லுது. இதை ஒரு சிலர், அதாவது கவினை பற்றி ஒரு சிலர் பதிவிடுறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரு பெரிய பிளே பாயாக இருந்திருக்கான் பாரு, நிறைய பெண்களோட ஃபோட்டோ எடுத்திருக்கான். அதாவது நட்புக்கும் காதலுக்கும் வித்தியாசம் தெரியாத சில நபர்களை நம்ம என்ன சொல்கிறேன்னு தெரில. க்ளோஸாக இருக்கிறதுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக எடுக்கக்கூடிய ஃபோட்டோக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதுக்கே உங்களுக்கு வித்தியாசம் தெரியல அப்படிங்கும்போது உங்கள்கிட்டலாம் இதெல்லாம் பேசினா கூட ஒரு பயனும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு தவறு நடந்துருச்சு, சரியா? ஒரு கொலை வந்து பண்ணிட்டான், அவன் ஆத்திரத்தில் முடிவெடுத்தானோ இல்லை எவனோ ஒருவன், அதாவது எந்த ரவுடி தூண்டி விட்டோ இல்லை எந்த கூலிப்படை தூண்டி விட்டு இந்த வேலை செஞ்சான்னு தெரியல. கண்டிப்பாக இது என்னை பொறுத்தவரை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, கவின் வந்து படுகொலை செய்வதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏதோ பேச்சுவார்த்தை இருந்ததாக வந்து சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்றது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த சுஜித்ன்ற பையன் கவினை படுகொலை செய்யறதுக்கு முன்னாடியே இவருக்கு வந்து கூலிப்படை மூலியமாகவோ இல்லை வந்து ஏதோ ரவுடிகள் மூலியமாக வந்து பழக்க வழக்கம் இருந்திருக்கு. அதனால தான் அவர் வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்களே சொல்லுது, சரிங்களா? இவரோட பழக்க வழக்கம், இவரோட சேர்க்கை வந்து சரியில்லை. யாரோ ஒரு சில நபர்கள் வந்து இவர் படித்த படிப்பையும் இவர் பெற்ற அந்த மெடலையும் அந்த கோப்பையிலையும் அவரோட வாழ்க்கையை சீரழித்து இவர் இந்த பாதையை கொண்டு வந்தாங்க அப்படின்றத அந்த ஆயுதங்களே சொல்லுது. இது மற்றவங்க வந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அப்போ ஒரு சிறந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயரை ரவுடியாக சித்தரிச்சது அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள் தான். அதற்கப்புறம் தான் அந்த தம்பி வந்து இந்த படுகொலை வந்து செஞ்சிருக்காப்புல. தான் அக்கா வந்து இன்னொரு சாதி பையனை காதலிக்கிறான் அப்படின்றக்காண்டி இந்த படுகொலை வந்து செஞ்சிருக்காப்புல. அப்போ இதுக்கு தூண்டுகோலாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரவுடியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கூலிப்படை தலைவனாக இருக்கலாம். என்ன நடந்திருக்கும்? என்னடா உங்கள் அக்கா வந்து இந்த மாதிரி இந்த கேஸ்டில் ஒரு பையனை வந்து விரும்புன்னு சொல்கிற, நீ இன்னும் பார்த்துட்டு இருக்க வச்சுட்டு இருக்கேன்னு, இது மது போதையில் குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் நடந்திருக்கணும். சரி, சுஜித்ன்ற பையன் போய் வெட்டினானே, நார்மலாக அருவாளை கொண்டு வெட்டியிருக்கான மிளகா கரைசலை, அது மிளகா பொடி தூவி வெட்டியிருக்கான். அப்போ அவனோட தைரியம் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பாரு. இதில் வேற அந்த பையனை வீரன் சூரியன் வேற அந்த சமூகத்தை சார்ந்த போட்டுறீங்க, கொண்டாடுறீங்க. இது உங்களுக்கே கொஞ்சம் கூட வந்து அருவருப்பா இல்லையா? ஒரு மனிதனை ஒரு ஆண் மகனை நேருக்கு நேராக மோத போகிற, ஒன்று நேருக்கு நேரம் நீ சண்டையிட்டுக்கலாம். நீ ஆயுதம் கொண்டு போனது மட்டும் இல்லாமல் அவன் மீது வந்து மிளகாப்பொடியை போட்டு அவனை வெட்டி கொண்டிருக்கிற. இதில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்னும் வந்து முழுமையாக வெளியிடலை. யாரோட தூண்டுதல் பேர் நினச்சி இன்னும் ஒரு ஆள் தானா இல்லை மற்ற பேர் தானான்னு பல்வேறு கோணத்தில் வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இன்றைக்கி அந்த பையனோட வாழ்க்கை போச்சுன்னே வச்சுக்குவோம். பண்ண கொலையை நியாயப்படுத்துகிற மாதிரி தானே இருக்குது. அவனோட பின்புலத்தை பாருங்க, பேக்ட்ராப்பை பாருங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, அந்த தடகள வீரர் நாங்கள் மாற்று கருத்து இல்லை, சிறந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மாற்று கருத்து இல்லை, அதற்கு முன்னாடி விதவிதமான ஆயுதங்கள் வச்சிருக்காப்லையே, அப்போ இதற்கு ஏன் பதில் சொல்லலை?
இப்படித்தான் ஒவ்வொருத்தரையும் உருவாக்குறீங்க, சரிங்களா? சாதிகளோட உணர்வை தூண்டிவிட்டு அப்பேற்பட்ட வாழ்க்கை வந்து சீரழிக்கிறீங்க. நீ அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. நீ அவர் உள்ளே போயிருக்காப்புல, இன்னும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி கூட அந்த குண்டாசு உடச்சிட்டு வெளில வர கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படித்தானே தம்பி தீபக் பாண்டியனுடைய கொலை வழக்கம் நடந்துச்சு. ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரம் இருந்துமே 6 மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் அந்த குண்டாசை உடச்சிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இப்படித்தான். ஏன்னா இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு கொலை பண்ணால் 6 மாதத்துலேயே ஒரு வருஷத்துலேயே வெளியில் வந்துடலாம் அப்படின்ற இந்த நிபந்தனை. அதுவும் பத்தாதுக்கு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆவண படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றணுமா? ஆமாம், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே ஆட்சியில் அமர்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து இதுக்கு வந்து மித்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணிட்டு அவர் வந்து இந்த தீர்மானம் கொண்டு வராமல் இருக்காரு. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி தானே, நாங்கள் தான் சமூக நீதி ஆட்சின்னு பேசுறீங்களே. இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க, இந்த திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குறவங்க எல்லாருமே நீங்கள் தானே இருக்கீங்க. நினச்சா உடனே தீர்மானம் கொண்டு வர வேண்டியது தானே. இருக்கிற இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலேயே நீங்கள் அந்த சட்டத்தை சரியாக ஃபாலோ பண்ண முடியல. நீங்கள் புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து என்ன பயனளிக்க போகுது? பிசிஆர் ஆக்ட்லேயே பெருசாக நீங்கள் வந்து ஒரு நபர்களுக்கு வந்து தண்டனை பெற்று கொடுக்க முடியலை. அப்புறம் நீங்கள் என்ன புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டு அது என்ன பண்ணீங்க? இதில் என்ன அப்படின்னா, இந்த நடக்கக்கூடிய இந்த படுகொலை வச்சு ஒரு சில அரசியல் கட்சியெல்லாம் அந்த அரசியல் பண்ணுற அதை நினச்சாதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஏன்னா இந்த படுகொலை நடந்த வருத்தத்தை விட இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறா பார்த்தீங்களா? நீ இந்த அவ்வளோதான், இந்த இது முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் இது எப்படியோ நடந்துருச்சா முடிஞ்சா. அதுதான் நான் பல முறை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த கௌசல்யான்ற பெண் வந்து அங்கே வந்து பேச்சு ஒருத்தவர் எப்படி உடச்சி வெளில வந்தார், அவருக்கு நாங்கள் தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாமா, என்ன ஆச்சு? அவ்வளோதான். நீனாவது வந்து சங்கர் குடும்பத்துக்கு உண்மையாக இருந்தியா? இல்லை அந்த சங்கர் குடும்பத்தை பார்த்துக்கிட்டியா? கிடையாது. அதுக்கப்புறம் அந்த திராவிட கொள்கையில் போயிட்டு, அதாவது லிவிங் டுகெதருக்கு போயிட்டீங்க நீங்கள். என்ன அடுத்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா தீகா குரூப்பில் ஒரு இதாக போட்டு விட்டு அதில் உங்களோட கல்யாணமே ஒரு விழாவாக நடந்துச்சு. ரெண்டாம் கல்யாணம் வேற. அவன் செத்த குடும்பம் அழிஞ்சு போச்சு. உங்களை நம்பி இந்த லவ் பண்ணுறான் பத்தியா, இவனை எதை கொண்டு அடிக்கிறேன்னு தெரியல. என்ன உங்களை எல்லாம் நம்பி வந்து அவன் வாழ்க்கையை சீரழிச்சிட்டு உண்மையிலே கௌசல்யான்ற பெண் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அந்த குடும்பத்தில் ஒரு ஆண்மகன், ஒரு தலைக்கு மூத்த மகன் இல்லை. அப்போ என்ன பண்ணிருக்கோம், அந்த குடும்பத்துக்கு கடைசி வரைக்கும் மற்றவர்களுக்கு அரவணைப்பாக இருந்திருக்கணும். அந்த குடும்பத்தில் தான் கடைசி வரைக்கும் வாழ்ந்திருக்கணும். நீ லிவிங் டுகெதர்ன்ட்டு நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்ட. என்ன அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது யார் கூட்டு வந்தான்னு நினச்சா தான் மிகப்பெரிய ஹைலைட்டே. அன்னை வன்னியரசு கூட்டு வந்திருந்தார். சம்பந்தமே இல்லை அந்த ஹரிங்கிற ஹரிநாடாரு. நீலாம் வந்து பொதுத்தளத்தில் பேசுகிற உனக்கெல்லாம் தகுதி இருக்கா? ஒரு பொண்டாட்டியை வச்சு வாழ துப்பு இல்லாமல் நீ ரெண்டாவது பொண்டாட்டி கட்டி அந்த ரெண்டாவது பொண்டாட்டி வந்து சோசியல் மீடியாவில் உனக்கு எந்த அளவுக்கு கிளி கிளின்னு கிழிச்சிச்சு. உண்மையிலேயே அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் உன்னை விட்டு வச்சாங்க பாரு. உன்னோட ஆண் உறுப்பை வெட்டி இருந்திருக்கணும். ஏன்னா ஏற்கனவே கட்டின பொண்டாட்டி இருக்கும்போது நீ இன்னொரு தேரத்தை தேடி போனது மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைய வீடியோ ஏதோ ஆபாசப்படாமலாம் அனுப்பிச்சு அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணதெல்லாம் ஒன்னிய மானக்கடை கிழிச்சாங்க. என்ன நீலாம் வந்து பொதுத்தளத்தில் பேசுறேனே.
அதை நினச்சா தான் இதற்கு காசு பணம் இருந்தால் யார் யாரை வேணாலும் லவ் பண்ணலாமான்னு கேட்குறிய, இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். ஒரே சமூகத்துக்குள்ளேயே தூத்துக்குடியில் நடந்துச்ச சம்பவம், அதுக்கான ஹரி நாடாரனே எங்கே போனீங்க? ஒரு பக்கம் நாங்கள் ஒரு இலக்கை நோக்கி போயிட்டுருக்கோம். நிறைய பேர் சொல்கிறான், நீ பட்டியல் வெட்டுற கேட்கறனால தான் உன்னை வெட்டுறேன். டேய், பட்டியலுக்குள்ள இருக்கிறேன்னு நினச்சானா உன்னை எஸ்சியாக பார்க்குறான், அது உனக்கு புரியவே மாட்டேங்குது. நிறைய பேர் கேட்குறான், பட்டியலை விட்டு வெளியே போயிட்டேன்னா எல்லா சாதி மதிப்பானா, எல்லா சாதி மாறுவானா? மாறுமா மாற மாட்டான்ற மாறினா தானே தெரியும், போனா தானே தெரியும். இன்னைக்கு இல்லாட்டினாலும் அடுத்து வரக்கூடிய ஒரு 2 தலைமுறைக்கு அப்புறமா தான் மாற்றங்கள் தெரியும்ல. பள்ளிக்கூடத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உன்னைய எஸ்சின்ற ஒரு முத்திரை குத்திடுறான். இவன் எஸ்சி தாழ்த்தப்பட்டவன், பிசி பிற்படுத்தப்பட்டவன், எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டவன் அப்படின்னு இதிலே கொண்டு வந்துடுறான். இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன்ற மாதிரி. இந்த எஸ்சினா மட்டும் இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் பட்டியல் சாதி அப்படின்னு கொண்டு வந்து ஒரு வரையறை கொண்டு வரான். அப்படி இருக்கும்போது என்ன இதில் சாதி ஒழியும் கிடையாது. இதை வச்சுக்கிட்டே இங்கே ஒரு பிழப்பு நடத்துறதுக்கு ஒரு கூட்டம் சாதி ஒழிப்பு பேசிக்கிட்டு, சாதி மறுப்பு பேசிக்கிட்டு, சாதி வேணாம் சாதி சலுகை வேணும், உன்னோட உரிமைக்காண்டி போராடு, உன்னோட ஆன்மீகத்துக்காண்டி போராடு, அதெல்லாம் மாற்றுக்கிறதுல. ஆனால் இந்த காட்டு மிராண்டித்தனமான செயல்கள் அது எந்த சமூகத்தை சேர்ந்தவரும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஒரு உயிரை எடுக்கிறதுக்கான தகுதி அருகதை நமக்கு கிடையாது. ஆத்திரத்தில் வேற ஏதாவது ஒரு முடிவு எடு. அடிக்கிறியா, உன்னை காயப்படுத்துறியா, இல்லை கடந்து போறியா, இப்படி. ஆனால் கொலை என்பது ஒருபோதுமே வந்து தீர்வாகாது. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக வந்து இருக்குது. இன்னைக்கு வந்து பாரு, இந்த பையனோட வாழ்க்கை சிறந்து சொன்ன ஆத்திரம். அப்போ இந்த பையனை ஆத்திரத்தை தூண்டி விட்டது யார்? இவனா வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், இவனா வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிருந்துருக்க மாட்டான். இந்த இந்த ஏன்னா எதற்கான இந்த பையன் வந்து இவனா இந்த விஷயத்தை வந்து முடிவெடுத்திருக்க மாட்டான் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு படித்த பையன் உண்மையிலேயே இவன் வந்து அப்பா மாதிரியே கையில் வந்து லத்தியத்தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா, ஏன்னா கையில் ஆயுதத்தை எடுத்துருந்துருக்க மாட்டான். ஆயுதத்தை எடுத்தனால தான் இவனோட வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருக்குது. ஆயுதம் ஒருபோதுமே சமூக முன்னேற்றத்தை கொடுக்காது நம்ம பலமுறை சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த ஆயுதங்கள்லாம் யாரெல்லாம் கூட்டு சேர்க்கிறானோ அவெல்லாம் ஒன்று சேர்ந்துருப்பான். அந்த குடியாரப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து இவன் இந்த சுஜித்தோட மனசில் என்னத்தை விதைச்சான்னு தெரில, என்னத்தை உணர்வை தூண்டி விட்டான்னு தெரில, எந்த வெறியை ஏத்துனான்னு தெரில. அதன் அடிப்படையில் தான் பேச்சுவார்த்தைக்குன்னு கூப்பிட்டு இந்த படுகொலை நடந்தது. இதை வேற மாறுதட்டிக்கிறீங்க. மிளாப்படி ஒருத்தன் கண்ணில் தூவி வெட்டுறதுக்கு பேர் வீரமா? அதுவும் பேச்சுவார்த்தையை கூப்பிட்டு நீ அருவா எடுத்து சண்டை வர்றாந்தா என்ன பண்ணியிருக்கணும்? எதிராளிகிட்டையும் ஒரு அருவாளை கொடுத்து போட்டு நீனும் அருவாளை வச்சுக்கிட்டு நீ ரெண்டையும் சண்டை போட்டுருக்கணும். அதை விட்டு போட்டு தனியாக பேசுவோம் வான்னு கூப்பிட்டு விட்டு மூஞ்சில மிளகாப்பொடியை தூவி, அதுவும் மிளகாப்பொடியை தூவி அருவாளை வச்சு வெட்டுறது வீரம் கொண்டாடுறீங்க பற்றியலா? அதை நினச்சாதான் எப்படின்னு எடுத்துக்கிறேன்னு தெரில. ரொம்ப வருத்தம் அளிக்குது. இது போன்ற படுகொலைகள் தடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதான் நம்மளோட ஒரு வேண்டுகோளாக இருக்குது. தொடர்ந்து இது போன்ற அவல நிலைகளை பார்க்க பார்க்க ரொம்ப வேதனை அளிக்குது. இது எப்போ மாறும் தெரில.